ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகாபெரிவாச்சரணம். ஸ்ரீ மாத்ரே நமக. இன்று நாம் தேவி மகாமித்தியத்தில் காண இருப்பது அர்கலா ஸ்தோத்திரம். ந்யாசக அஸ்ய ஸ்ரீ அர்கலா ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவ ரிஷிகி அனுஷ்டுப் சந்தக ஸ்ரீ மகாலட்சுமி சண்டிகா தேவதா அம் பீஜம் கம் சக்திஹி லம் கீலகம் ஸ்ரீ மகாலட்சுமி சண்டிகா பிரசாத சித்தியத்தை ஜபே விநியோகக. மார்க்கண்டேயர் சொல்கிறாராம், ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா ஷமா சிவா தாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா அப்படின்னு உனக்கு நிறைய பேர்கள் இருக்கிறது அம்மா. மது கைடபர்களை நீதான் அளித்தாய், பிரம்மாவுக்கு அருள் புரிந்தாய், உனக்கு எனது நமஸ்காரங்கள். எனக்கு நீ என்னுடைய வடிவத்தை ரூபத்தை அளித்தாய், வெற்றியை கொடுத்தாய், கீர்த்தியை அளிப்பாய், என் சத்துருக்களை அளிப்பாய். மகிஷாசுர நாசத்தை செய்து காத்தவளே, பிரம்மாவிற்கு வரத்தை அளித்தவளே, உனக்கு எனது பணிவான நமஸ்காரங்கள். இந்த உலகம் அனைத்தும் வணங்கப்பெற்ற பாதங்களை உடையவளே, தேவர்களுக்கு சத்ருஜயம் என்னும் சௌபாக்கியத்தை அளிப்பவர்களே என்று பலவாறு பூசித்தாராம் தாயை அம்பிகையை. இரத்த பீஜனை வதைத்த தேவியே, சண்டமுண்டர்களை நாசம் செய்தவளே, எண்ணுதற்கரிய ரூபமும் சரித்திரமும் படைத்தமான எல்லாமானவளே, எல்லா எதிரிகளையும் நாசம் செய்பவளே, பரபிரம்மஸ்வரூபிணியான சண்டிகே, எப்போதும் பக்தியுடன் உன்னை நான் வணங்குகிறேன். உன்னை நமஸ்கரிக்கும் எனக்கும் நீ ரூபத்தை அளிப்பாய், வெற்றியை கொடுப்பாய், கீர்த்தியை அளிப்பாய், என் எதிரிகளை அளிப்பாய். சண்டிகே, வியாதியை நாசம் செய்பவளே, பக்தியை முன்னிட்டு உன்னை துதிப்போர்க்கு ரூபத்தை அளிப்பாய், ஜெயத்தை அளிப்பாய். சண்டிகே, எவர்கள் எப்போதும் உன்னை பக்தியுடன் அர்ச்சிக்கிறார்களோ அவருக்கு ரூபத்தை அளிப்பாய், வெற்றியை கொடுப்பாய். யதோ வாச்சோ நிவர்த்தந்தே என குறிப்பிடுகிறார். இந்த தேவி சௌபாக்கியங்கள் எப்போதும் அருளக்கூடியவள், ஆரோக்கியம் அளிப்பாய், பரமானந்தமாகிய பரம சுகத்தை கொடுப்பவள் அம்பிகை, எதிரிகளின் நாசத்தை அளிப்பவள், நிரதிசயமான பலத்தை அளிப்பவள் தேவி, மங்களத்தை கொடுப்பவள், பரந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியவள் அம்பாள். கல்விமானாகவும் புகழ்பெற்றவராகவும் செல்வம் படைத்தவராகவும் இந்த மனிதனை உருவாக்குபவள் அந்த தாய்தான். பிரபலமான தைத்தியர்களின் கர்வத்தை அளித்தவள் சண்டிகே, உன்னை வணங்கும் எனக்கு உன் வெற்றியை கொடுப்பாய், ஜெயத்தை கொடுப்பாய். நான்கு கைகளை உடைய அம்பாளே, நான்முக பிரம்மாவால் துதிக்க பெற்றவளே, பரமேஸ்வரியே, தேவி அம்பிகே, இடைவிடாது பக்தியுடன் கிருஷ்ணரால் வணங்க பெற்றவளே, பார்வதிநாதனால் பூஜிக்கப்பட்டவளே, பரமேஸ்வரியே, தேவர்களும் அசுரர்களும் தங்கள் முடியிலுள்ள ரத்தனங்களால் தொட்டு வணங்கும் சரணங்களை உடையவளே அம்பிகே, இந்திராணியின் பதியால் உள்ளன்புடன் பூஜிக்க பெற்றவளே, பரமேஸ்வரியே, சதுர்புஜி என்ற நான்கு கரங்களை உடைய தாயே, இந்திராணி சத்பாவனை பூஜிதா என்ற இந்திராணியால் வர்ணிக்கப்பட்ட அம்பாளே, தேவி, கொடிய தோல்வழி படைத்த தைத்தியர்களின் கர்வத்தை நீதான் நாசம் செய்தாய். பந்தங்களற்ற பக்தர்களுக்கு பரமானந்த மூலமான முக்தியை கொடுத்த அம்பாளே நீதான். மனதுக்கு இனியவளாகவும் மனதனுடைய போக்கை அறிந்து நடப்பவளாகவும் கடத்தற்கரிய சம்சார சாகரம் என்ற இந்த கடலை கடக்கதற்கு உதவி புரிபவளும் நல்ல குலத்தில் உதித்தவளும் உள்ள மனைவியை நான் உனக்கு வணங்குகின்றேன். பக்த ஜனங்கள் உத்தமனான உனது பலன்களை முழுவதும் பெற நீ அருள்பாலிக்க வேண்டும். இந்த ஸ்தோத்திரத்தை படித்துவிட்டு மகா ஸ்தோத்திரமாகிய தேவி மகாத்மியத்தை சாதனாகிய மனிதன் படிக்க வேண்டும். இந்த சப்த தீபாராயண கணக்கில் அடங்கியது. அதனால் சிறந்த பலன் கைகூடும், சகல சம்பத்துக்களும் அடைவார்கள். இவ்வாறு மார்க்கண்டேய புராணத்தில் அர்க்கலா ஸ்தோத்திரம் ஆனது விவரிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து இருப்பது கீலகம். இந்த கீலகத்தில் ஞாச இடம்பெறுகிறது. அஸ்ய ஸ்ரீ கீலக ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய விசுத்த ஞான ரிஷிகி அனுஷ்டுப் சந்தக ஸ்ரீ சண்டிகா தேவதா சாம் பீஜம் க்ளீம் சக்திகி க்ளூம் கீலகம் ஸ்ரீ சண்டிகா பிரசாத சித்தியதே ஜபே விநியோக. இந்த விசுத்த ஞானமே சரீரமாகவும் மூன்று வேதங்களே தெய்வீக கண்ணாகவும் கொண்டு உயர் நலத்தை கூட்டுவித்த இந்த காரணகர்த்தாவாக இருந்த பாதி சந்திரனை தலையில் அணிந்தவளாக விளங்கும் பரமசிவனுக்கு நம் நமஸ்காரங்கள். எல்லா மந்திரங்களும் சப்தசதி பாராயணத்தை அபிகீலகம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த மந்திரத்தையும் இடைவிடாது ஒரு மனதினால் ஜபிக்கும் ஒருவன் க்ஷேமத்தை அடைகிறான் இந்த உலகத்தில் என சொல்லப்படுகிறது. அங்கனம் யாரெல்லாம் ஜபிக்கிறார்களோ, யாரெல்லாம் அந்த ஸ்லோகங்களை உச்சாடனம் முதலியவற்றை அவர்கள் வாக்குப்படி சித்திக்கின்றன, கிடைத்தற்கரிய எல்லா பொருளும் அவர்களுக்கு கிடைக்கிறது. இந்த மந்திர ஜபம் இல்லாமல் தேவி மகாத்மியமாகிய இதனால் துதிப்பவர்கள் ஸ்தோத்திர மாத்திரத்தாலேயே தேவி ஆனவள் சித்தி கொடுக்கிறாளாம். அந்த மனிதர்களுக்கு காரிய சித்திக்கு மந்திரமோ மூலிகையோ வேறு எதுவுமே வேண்டியதில்லை. ஜபம் இல்லாமல் உச்சாடனம் முதலிய எல்லாமே சித்திக்கும், பரிபூர்ண பலனை கொடுக்கும். பல மந்திரங்களில் எது சிறந்தது என்று உலகில் ஏற்படும் இந்த சந்தேகமாகிய இதை கருதிதான் பரமசிவன் எல்லா நன்மைகள் அளிப்பதாக இருக்கட்டும் என்று இந்த உலகத்திற்கு இதை அளித்தாராம்.
சண்டிகையின் சோத்திரமாகிய இதை ரகசியமாக போற்றத்தக்கதாக அவர் செய்து அருளியிருக்கிறார். அதனால் உண்டாகும் புண்ணியத்திற்கு முடிவே இல்லை என்ற அந்த நிர்ணயத்தை உள்ளபடி நாம் உணர வேண்டும். வேறு மந்திர ஜபம் செய்பவனும் தேவி மகாத்மியத்தை பாராயணம் செய்பவனாக இருக்கும்போது எல்லா நன்மையும் சந்தேகமின்றி அவர்கள் அடைவார்கள். கிருஷ்ணபட்ச சதுர்தசியிலோ அஷ்டமியிலோ ஒருமைபட மனதுடன் எந்த ஒருவரும் நியாயமான வழியில் சம்பாதித்த தன் பொருளை தேவியிடம் சமர்ப்பிக்கிறாரோ, இந்த உலக வாழ்க்கையின் பொருட்டு அவசியமானதை தேவி அளிக்கிறாளோ, மீண்டும் பெற்றுக்கொள்கிறாளோ, அவளிடமே தேவி மிகுந்த சந்தோஷம் அடைகிறாளாம். அவளை மகிழ்விக்க வேறு வார்த்தைகளும் இல்லை, வழியும் இல்லை. இந்த மாதிரி சித்தி மார்க்கம் மூலமாக தேவியை பூட்டி வைத்தோமானால் மகாதேவரால் இவ்வாறு தான் தேவியானவள் பூட்டி வைக்கப்பட்டாளாம். எவர் தடையை நீக்கிவிட்டு இந்த சப்த சதி சோஸ்திரமாகிய இதை நாள்தோறும் தெளிவுபட ஜபம் செய்கிறார்களோ அவன் சித்தனாகவும் தேவியின் அடியார் கூட்டத்தில் சேர்ந்தவனாகவும் கந்தர்வனாகவும் பிறரை காக்க வல்லவனாகவும் ஆவானாம். அவன் எங்குமே சஞ்சரிப்பவனாம். எங்கிருந்தும் அவனுக்கு பயம் உண்டாகாது. அற்ப ஆயுளில் மரணமடைய மாட்டான். மரணத்துக்கு பின் அவன் மோட்சத்தை தான் அடைவான். நிஷ்கீலக முறையை அறிந்து கொண்டு இந்த சப்தசதி பாடத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அதை அனுஷ்டிக்காதவர்கள் வீணானவர்கள். இதை அறிந்த பின்னரே குறைவற்ற இந்த ஸ்தோத்திர பாடம் புத்திமானால் ஆரம்பிக்கப்படுகிறது. ஸ்திரீகளிடம் சௌபாக்கியம் முதலியவற்றை காணப்படுகிறதோ, எதுவெல்லாம் காணப்படுகிறதோ அது எல்லாம் தேவியின் அருளாலேயே ஏற்படுகிறபடியால் பரம மங்களகரமான இந்த ஸ்தோத்திரம் ஜபித்தத்திற்கு உரியது, போற்றுதலுக்கு உரியது. மெதுவாக ஜபம் செய்தாலும் பயனுண்டு. எனினும் உறக்க பாராயணம் செய்வதாலேயே பரிபூர்ண பலன் ஏற்படுமாதலால் அங்கனமே ஆரம்பித்து நாம் இதை அனுபவிக்க வேண்டும். ஐஸ்வர்யம், சௌபாக்கியம், ஆரோக்கியம், சம்பத்து, சத்ரு ஜெயம், எதிரிகள் இல்லாத பயம், உயர்ந்த மோட்சம் எல்லாம் எந்த பரதேவதையின் அருளால் கிடைக்க வேண்டுமோ அவள் ஏன் மக்களால் துதிக்கப்படுவதில்லை? இங்கனமாக கீலக சோஸ்திரமானது கூறப்பட்டு இருக்கிறது. அடுத்து வரக்கூடுவது ராத்திரி சூக்தம். இதிலும் ஞாசகை உள்ளது. ராத்திரி தி சூக்தஷ குஷிகி ருஷிகி காயத்ரி சந்தக ராத்திரி தேவதா ஸ்ரீ ஜெகதாம் பிரீத்தியத்தே ஜபி விநியோக ஓம் ராத்திரி வியக்கியதாயதி புருத்ரா தேவ்ய பிக்ஷபி விஸ்வா அதிஸ்ரயோதிக. இரவில் கெட்ட கனவு கண்டால் காலையில் எழுந்ததும் ராத்திரி சூக்த மந்திரத்தால் பாயச அன்னத்தை ஹோமம் செய்ய வேண்டும் என ஒரு பிரயோகம் ஆரண்யத்தில் கூறப்படுகிறது.
அதனால்தான் அழிவற்ற தேவியை நாம் முதலில் எங்கும் மேலும் கீழும் இருட்டை பரப்புகிறவள், வானுலகில் ஒளியால் அவளே இருட்டை போக்கவும் செய்கிறாள் அம்பிகை. இந்த ராத்திரி தேவியானவள் எழுந்தருளுகிறாள், தனது சகோதரியான விடியற்காலையில் பிரகாசிக்கின்றாள். அதனால் இருள்தானே மறைகிறது. இந்த ராத்திரி தேவதை ஆகிய அவள் இப்போதே நமக்கு பிரசன்னமாக வேண்டும். அவள் பிரசன்னமானால் நாம் அந்த கிரகங்களில் மிகவும் இன்புற்று வாழ்வோம். இரவில் பட்சிகள் மரங்களில் கூடுகளில் எங்கனம் சுகமாய் வசிக்கிறதோ அங்கனம் நாமும் வசிப்போம். கிராமத்தில் வசிக்கும் ஜனங்கள் அனைவரும் சித் சக்தி வடிவான இரவு வந்ததும் அவளிடம் இன்புற்று ஒடுங்குகின்றனர். கால்நடைகள் ஒடுங்குகின்றன, பட்சிகள் ஒடுங்குகின்றன, பருந்துகள் ஒடுங்குகின்றன. காரியார்த்தமாய் பிரயாணம் யாரெல்லாம் பயணம் மேற்கொள்கிறார்களோ, பிரயாணம் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒடுங்குகிறார்கள். ராத்திரி ரூபியான இந்த சித் சக்தியே துர்வாசனை வடிவான பெண் ஓநாயையும் பாவச்செயல் வடிவான ஆண் ஓநாயையும் எங்களை அணுகாமல் விரட்டிவிடு. இந்த சித்த வித்தத்தை அபகரிக்கும் காமமாகிய திருடனையும் விரட்டிவிடு. எங்களுக்கு மோட்ச இன்பத்தை அருள்பவளாக நீ விளங்க வேண்டும் என அம்பிகையிடம் நாம் பிரார்த்திக்க வேண்டும். இந்த உஷா தேவி எல்லா பொருளையும் கவ்வியுள்ள அஞ்ஞானமாகிய காரிருளை அறவே எண்ணமும் அகலாமல் அகற்றி விடுவாளாம். செல்வத்தை அளித்து கடன் சுமையிலிருந்து விடுவிப்பது போல ஞானத்தை அளித்து எல்லா அஞ்ஞான கட்டுகளிலிருந்தும் விடுவித்து அருள் புரிவாள். சூரிய புத்திரியே, நீ பால் சுரக்கும் பசுவை போல உள்ளவா காணப்படுகிறாய். நான் உன்னை அணுகி ஸ்துதியால் வரவேற்கிறேன். ராத்திரி தேவியே, காமாதி சத்துருக்களை உனது கிருபையால் ஜெயித்துள்ள எனது சோஸ்திர வடிவான இந்த ஹவிஸை நீ அங்கீகரித்து அருள வேண்டும். இவ்வாறு ராத்திரி சூக்தமானது கூறப்படுகிறது. அடுத்து நவாச்சரியினுடைய விவேச்சனமானது சொல்லப்படுகிறது. தியானம் இருக்கிறது. அந்த தியானத்தில் இந்த தாய் அம்பிகையை மது கைடபர்கள் வதம் செய்த அம்பிகை, மகிஷாசுரனுடைய பிராணனை போக்கியவள், விளையாட்டாக தூம்ரலோச்சனனை வதைத்தவள், சண்டமுண்டர்களை அழித்தவள், இரத்த பீஜாசுரனை நிர்மூலம் ஆக்கியவள், சும்ப நிசும்பர்களை ஒழித்தவள், நித்தியமானவள் துர்கா அம்பிகையாக உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். விரைவில் எனது பாவத்தை போக்கியருள்வாய். லம் என்ற பிருத்திவி பீஜத்தால், அந்த வார்த்தை ஒளியால் பிருத்திவி வடிவான உனக்கு கந்தம் சமர்ப்பிக்கின்றேன். கம் என்ற ஆகாச பீஜத்தால் ஆகாய வடிவிலான உன்னை புஷ்பங்களால் பூஜிக்கிறேன். எம் என்ற வாயு பீஜத்தால் வாயு வடிவிலான உனக்கு நான் தூபம் காட்டுகிறேன். ரம் என்ற அக்னி பீஜத்தால் அக்னி வடிவிலான உனக்கு நான் தீபம் காட்டுகிறேன். வம் என்ற அமிர்த பீஜத்தால் அமிர்த வடிவிலான உனக்கு அமிர்த மகா நைவேத்தியத்தை தெரிவிக்கிறேன். சம் என்ற சர்வாத்மா பீஜத்தால் சர்வாத்மா வடிவிலான உன்னை எல்லா உபச்சாரங்களாலும் பூஜிக்கின்றேன்.
இந்த சித்தஸ்வரூபிணியான மகா சரஸ்வதி கிரீம், சிதாத்மஸ்வரூபிணியான மகாலட்சுமி க்ளீம், ஆனந்த ரூபிணியான மகாகாளி, எல்லா தீமைகளையும் சமனம் செய்யும் நிர்விகல்ப ரூபிணியான உன்னை இருதய கமலத்தில் வைத்து நான் உன்னை தியானிக்கிறேன். இந்த மாதிரி சாமுண்டா சப்த மோக்ஷகரணி பூர்வஸ்ரோம் என திக் விமோச்சனமும் தியானமும் லம் என்ற பஞ்ச பூஜை முறைகளும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. ரகசியத்திலும் ரகசியமானதை காப்பவள் அம்பிகை. என்னால் செய்யப்பட்ட ஜபத்தை ஏற்றுக்கொள்வாய். என்னிடம் உனது அருள் எனக்கு நிலையாக எப்பொழுதும் சித்தி உண்டாக வேண்டும் என பிரார்த்தனை செய்யப்படுகிறது அம்பாளிடம்.